சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, எப்பொழுது என் தலையெழுத்து மாறும் என்று எத்தனை நாட்கள் நீ கேட்டிருப்பாய். இப்பொழுது இருக்கும் இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கவில்லை சாயப்பா என்று எத்தனை முறை நீ என்னிடம் கேட்டிருப்பாய். தன்னந்தனியாய் தவிக்கும் இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கவில்லை சாயப்பா என்று எத்தனை நாள் நீ அழுது இருப்பாய். உன் தலையெழுத்தை மாற்ற உன் சாயப்பா நான் வந்துவிட்டேன். இத்தனை நாள் எதற்காக தாமதமானது தெரியுமா? உனக்கு எதுவும் நிரந்தரமாக இல்லாமல் இருப்பது தலையெழுத்தாக இருந்தது. யாரும் உன்னிடம் அன்பாக பேசினால் அவர்களுக்கும் மனதில் வேறு எண்ணங்கள் தோன்றி உன் உன் மீது பொறாமை எண்ணங்கள் வந்து உன்னை விட்டு விலகும் நேரம்தான் இத்தனை காலம் இருந்தது. நல்ல மனதுடன் உன் அருகில் வந்தாலும் உனக்கு இருக்கும் கர்மா அவர்களையும் கெட்ட எண்ணத்தோடு மாற்றிவிட்டது. இத்தனை நாள் அதுதான் உன் வாழ்க்கையில் இருந்த நண்பர்களும் சரி, உறவினர்களும் சரி, உன் வாழ்க்கை துணையாக இருந்த உன் துணையும் சரி, அனைவருமே உனக்கு வெகு தூரத்தில் தள்ளி இருப்பது போன்று தோன்றியிருக்கும் அல்லவா? இப்பொழுது உனக்கு தலையெழுத்து மாறிவிட்டது. உன்னை வேண்டாம் என்று உதறி உன்மேல் பொறாமை எண்ணம் கொண்டு நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்களும் உன்னை அவமானப்படுத்தி நீ வாழ்க்கையில் எதற்குமே உதவ மாட்டாய் என்று உதறிச் சென்ற நண்பர்களும் நேருக்கு நேர் பார்த்தாலும் எங்கு நீ உதவி கேட்டு விடுவாயோ என்று உன்னை பார்க்காமல் சென்ற உறவுகளும் சரி, உன்னை தேடி வரப்போகிறார்கள். உன்னை ஏளனமாக பார்த்த மனிதர்கள் உன்னை தலை நிமிர்ந்து பார்க்கும்படி நான் உன்னை வாழ வைக்கப் போகிறேன். அது இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள், உன் தலையெழுத்து மாறி உனக்கு நல்ல தலையெழுத்தை கொடுக்கப் போகிறேன். நல்ல காலங்கள் எனக்கு வருமா வராதா, என் தலையெழுத்து இப்படியே முடிந்து விடுமா என்று உன்னையும் உன் வாழ்க்கையையும் சலித்து கொண்டாய் அல்லவா? என் வாழ்க்கை மட்டும்தான் என் துணையை நான் இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றேன். மற்றவர்கள் வாழ்க்கையில் எத்தனை வெற்றிகரமாக வாழ்கிறார்கள் என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ இனி அந்த வேதனையெல்லாம் உன்னை விட்டு ஓடி போகப் போகிறது. எப்பொழுதும் இருப்பது இருந்தால், உறவாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி, நாம் இடத்தில் இருக்கும் உன்னிடத்தில் உள்ளது அனைத்தும் உன்னை தேடி வரப்போகிறது. அப்பொழுது அந்த உறவுகள் அனைத்தும் உன்னை தேடி வரும். இனி உன்னை உயர பார்க்க போகிறார்கள். அனைவரும் கோபுரத்தின் உச்சியில் இருக்கும் கலசத்தின் போல ஆன வாழ்க்கையில் உனக்கு நான் தரப்போகிறேன். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் மாறும். உன் தலையெழுத்தை எதிர்பார்த்து காத்திரு. நல்ல நேரம் உனக்காக வந்துவிட்டது. தைரியமாக காத்திரு. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.